ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியார். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை நாம் பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிர பகவான், சூரியன், புதன், குரு மிதுன ராசியில் இருக்கிறார்கள். செவ்வாய், கேது சிம்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திரன் மகரத்தில் இருக்கிறார். அவர் 2.25 நாள் இருப்பார். வார இறுதியில் மேஷம் சென்று பலனை தருகிறார். ராகு பகவான் கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்த்தோம். இனி ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாமா? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் இது நாள் வரைக்கும் கடகத்தில் நீச்ச நிலையில் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்மத்தில் இருக்கார், 10ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் 10ஆம் இடத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு. சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பற்றியும் இல்லை வேலையை பற்றியும் தான் சதா நினச்சி அதில் இன்வால்மெண்ட்டோட வேலை பார்த்து ஒரு சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. ராசியை ராசிநாதன் பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. நாலாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது.
பாருங்கள், இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்து வந்த குரு இப்போ 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். 7க்குடைய சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கார். என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, இது நாள் வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி இருந்தது, இப்போ 5ஆம் இடத்துக்கு சனி போயிட்டார். 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம, அதாவது 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஆன போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடத்துல ராகு நிறைய மைனஸ் தான், கெடுதலை தான் பண்ணுவார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா இல்லை சுமாராக இருக்குமா பார்க்கலாம் வாங்க. அதாவது முதல்ல குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கிறார். அப்போ தன பிராப்தி உண்டு. 10ல் ராசிநாதன் போய் அமர்ந்திருக்கிறார். சிறப்பான ஒரு விஷயம். 10ஆம் இடத்த அதிபதி சூரியனும் 8இல் குருவோடு இணைஞ்சிருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் சுமூகமாக இருப்பீர்களா என்று சொன்னால் கண்டிப்பாக சுமூகமாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு ரெட்டிப்பு வருமானத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு வாரம். அப்போது பணம் வந்ததுன்னு சொன்னால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள். ஆனால் பாருங்கள், குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்குது. ஆனால் 7ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 7க்குடையவன் சுக்கிரன் 6இல் இருக்கிறார். அப்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருமா? கண்டிப்பாக கருத்து வேறுபாடு. விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. 7ஆம் இடம் கணவன் மனைவி மட்டும்தானா? நண்பர்கள் இடமும் அதுதான். அப்போது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. இல்லைன்னு சொன்னால் பழைய நட்பு, நீண்ட கால நட்பு முறிவதற்கான ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும். அதனால் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குமா? கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அவர் ஒன்று சொல்லுவார், நீங்கள் ஒன்று செய்வீங்க. அப்போது கூட்டு தொழிலுக்கு கேள்விக்குறியாக அமையும். அப்போது உங்களுக்கு விட்டு கொடுத்தல் என்பது இந்த விருச்சிக ராசிக்கு இயலாத காரியம். ஏன்னா நீங்கள் பிடிவாதத்துக்கு பேர் போனவங்க, செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க. அது இருந்தாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தா தான் இந்த வாரம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரத்துறை, மற்றபடி ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், ஏன் இந்த யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், செக்யூரிட்டிஸ், அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நேரம். குறிப்பாக இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, செக்யூரிட்டி, இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான காலம், நேரம் இப்போ வந்து ரொம்ப கனிந்து வருதுங்க. தொழில், அதாவது உத்தியோகத்தில் நல்லது நடக்கும். ஒரு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் சந்தோஷமாக வேலை பார்க்க, ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க அந்த ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். மற்றபடி இடமாற்றம் எதிர்பார்க்குறவங்க இது எல்லாமே சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தின் மூலிமா, அரசின் மூலமாகவோ, இப்போ தமிழ் தனியாராக இருந்தால் நிர்வாகம், கவர்மெண்ட்டில் இருந்தால் அரசின் மூலமாக வரக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். ஆனால் 10ல் கேது இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடனை வாங்கி தொழிலை போடாதீங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணாதீங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். உங்கள் தொழில் மூலியமாக தான் வரணும்னு இல்லை, பல வகையில் வரும். ஆனால் தொழிலில் வந்து கேது இருக்கிறதால இருக்கிறத சுருக்குவார் கேது. அதனால் தொழிலில் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனால் வருமானம் கிடைக்கும், தொழில் நல்லா தான் போகும். ஆனால் அதுக்காக தொழில் நல்லா போகுதுன்னு இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறது கூடாது. இல்லை ஒரு கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன்னு போனால் கடன் தான் அதிகமாக ஒழிய உங்களுக்கு பிரச்சனை வரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். தேய்பிறை வாரமாக இந்த வாரம் இருந்தாலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடத்துவீங்க. 4ஆம் இடத்தை ராகு இருந்தாலும் குரு பார்க்குறார். அப்போ ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, இல்லை இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி ரெட்டிப்பு நிலை ஏற்படும். ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினோன்னா 50 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். ஒரு 15,000 ரூபாய்க்கு கார் வாங்குறீங்கன்னா அது 30 லட்ச ரூபாய்க்கு, சாரி 15 லட்சத்துக்கு கார் வாங்குறீங்கன்னா 30 லட்சத்துக்கு கொண்டாந்து விடும். அப்போ இஎம்ஐ நீங்கள் தானே கட்டணும். அதனால் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி விடுவார். ஆனால் வாங்கியும் கொடுப்பார். அதனால் நீங்கள் அகல கால் வைக்கிறது ரொம்ப தப்பு. குரு பார்வை இருந்தாலும் சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நிலை. 5ஆம் இடத்துல சனி, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருக்கிறது. அந்த என்ன அப்படின்னு சொன்னால் யோக பாக்கியங்கள். சனி பகவானே வந்து ஒரு யோகத்தை தரக்கூடியவர், பூர்வ ஜென்ம பலனை தரக்கூடியவர் சனி பகவான் தான்.
அப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த புதன் ஆட்சி பெற்றிருக்கார். 8ஆம் இடமாக இருந்தாலும் குருவோடு சேர்ந்து இருக்குது. அப்போது புதனும் இருக்குது, இது சூரியனும் இருக்குது, 3 கிரகங்கள் இருக்குது. அப்படின்னா அந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, வெளிநாடு உள்நாடு ஆகட்டும், PhD, MPhil இது போன்ற ஆராய்ச்சி கல்வி, இப்போ MD இது போல் ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு யோகமான நேரம். அவங்களுக்கு சரியான கைடு கிடச்சி நல்ல அதில் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஸ்டடீஸை இம்ப்ரூவ் பண்ணி நல்ல சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலம். இந்த சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குறதால கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை குறையும், விட்டு கொடுத்து போங்க. ஆனால் 2ஆம் இடத்தை குரு பார்க்குறது பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ஆனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. அதுதான் வலியுறுத்தி சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறது, எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் பிடிக்கும். மற்றபடி 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம். நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, புத்தகத்துறை, மீடியா, ப்ரெஸ்ஸு இது எல்லாத்துலேயும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் விளங்கப் போகிறது. தொழில் விருத்தி அடையும், உத்தியோகம் சிறந்து விளங்கும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். அதுதானுங்க வேணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். சுக்கிரனுக்கு அதிபதியான ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், எங்களுடைய சேனல் அது எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கோ இல்லை தெரிஞ்சவர்களுக்கோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.